சில அறிவிப்புகளை செய்திருக்கிறார் இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார் மகிழ்ச்சி பொறுத்தவரையில் ஜிஎஸ்டி அறி என்ற அந்த முறையே கைவிடப்பட வேண்டும் பழைய முறையே நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லாரும் கூட நல்ல அறிவிப்புகள் வருமானால் அதை வரவேற்கும் சார் இது வந்து என்ன சொல்றா பீகார் தேர்தல் சில வடமாநில தேர்தல்களை மனசுல வச்சுட்டு இது மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டு இருக்காரு அப்படிதான் சொல்றாங்க தேர்தலுக்காக செய்தாலும் அது மக்களுக்கு பயன் தரும் என்றால் அதை வரவேற்பு குறிப்பா சுதந்திர தின உரையில வந்து ஆர் பற்றியும் எஸ் பேசியிருக்காரு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேல ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தன்னார்வமா செயல்படக்கூடிய அரசு சாரா நிறுவனம் அவங்களுக்கு என்ன பாராட்டினா அப்படின்னு செங்கோட்டையில இருந்து அவர் பேசியிருக்காரு அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ப்ராடக்ட் என்பதை மறுபடியும் அவர் மீள் உறுதி செய்திருக்கிறார் ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம் ஆர் எஸ் வாசனையில் வளர்ந்தார்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தை நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி நிறைவேற்றி வருகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறோம் நாடு முழுவதும் மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் பதற்றம் நிலவுகிறது வன்முறைகள் விளிக்கின்றன ஆர் எஸ் எஸ் ஐ சுதந்திர தின விழாவிலே அவர் பாராட்டியிருப்பது ஏற்புடையதல்ல அந்த இயக்கம் அரசு சாராத ஒரு தொட்டு நிறுவனம் என்றாலும் கூட அந்த இயக்கம் பலமுறை இந்திய ஒன்றிய அரசால் தடை செய்யப்பட்ட இயக்கம் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக வெறுப்பு அரசியலை பரப்புகிற இயக்கம் சாதி அடிப்படையிலே இந்துக்களை அணிதிரட்டுகிற ஒரு இயக்கம் இந்து பெரும்பான்மைவாதம் என்கிற பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு இயக்கம் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை நூத்தி நாற்பது கோடி மக்களுக்குமான பிரதமர் சுதந்திர தின விழாவில பாராட்டி பேசியிருப்பது ஏற்புடையதான விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டவிருக்கிறது தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடக்கத்தில் இருந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக கொடுத்திருக்கிறோம் பதினோரு மண்டலங்கள் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் தனியார்மயப்படுத்திக் கொண்டிருப்பதாக தெரிகிறது பதினைந்து மண்டலங்கள் சென்னை மாநகராட்சியில் அனைத்து துறைகளிலும் மயப்படுத்துதல் இந்திய ஒன்றிய அரசுக்கு சொந்தமான துறைகளாக இருந்தாலும் மாநில அரசுகளின் கட்டுப்பாட்ட துறைகளாக இருந்தாலும் தனியார்மயப்படுத்துதல் தீவிரமடைந்து வருகிறது தனியார்மயப்படுத்துவதை எதிர்க்க வேண்டும் அதை கைவிடச் சொல்லி இந்திய ஒன்றிய அரசுக்கும் வலியுறுத்த வேண்டும் என்பது பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று மாநகராட்சிக்குள்ளே இந்த இரண்டு மண்டலங்களில் தனியார்மயப்படுத்துகிற நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்ட போது உழைப்போர் உரிமை இயக்கம் அதை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறது நடத்தியது அந்த இயக்கத்தின் தலைவர்களோடு மாணவி தோழர் குமாரசாமி ஆகியோருடன் தொடர்பிலே இருந்து விவாதித்து அதன் அடிப்படையில் இந்த இரண்டு மண்டலங்களை சார்ந்த தூய்மைப் பணியாளர்களை முக்கியமாவது என்னம் என்கிற திட்டத்தின் கீழ் பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் தனியார்மயப்படுத்துவதை கைவிடுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினோம் முதல்வரையும் சந்தித்து வலியுறுத்தினோம் அமைச்சர்களுடன் தொடர்ந்து வலியுறுத்தினோம் அதையும் மீறி உயர் நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்னதன் அடிப்படையில் அவர்களை அங்கிருந்து கைது செய்து அப்புறப்படுத்தியதாக காவல்துறையின் அமைச்சர்களும் கூறினார்கள் இது எப்படி இருந்தாலும் மீண்டும் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கிற வேண்டும் தனியார்மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில் நகராட்சிகளில் பேரூராட்சிகளில் ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மைப் பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும்

சேகர் நேர் அவர்களோடு பேசின சேகர்பாபு அவர்களோடு தொடர்புடைய அதிகாரிகளோடு தொடர்ந்த களத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளை திடீரென்று ஒரு நாள் சில நிமிடங்கள் வந்து போனவர்கள் விமர்சிப்பது வேடிக்கையாக இருக்கும் அவங்க என்ன சொல்றான் தூய்மை பணியாளருக்கு ஆதரவா கூட்டணி விட்டு வெளியே வருவாரா இது ரொம்ப இதை வச்சு அரசியல் பண்ணது ரொம்ப அற்புதமான ஒரு அணுகுமுறை அதாவது உயிர்மைப் பணியாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இந்த பிரச்சனையை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் அதுதான் உன்மா இருக்கணும் இதையும் அவங்க அரசியல் ஆணையத்துக்கு பயன்படுத்தப்பயிறாங்க உய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையானதான் இருக்கணும் அடுத்த இன்னொரு வந்து தூய்மை பணியாளர்கள் பெரும்பாமே வந்து தலித்துகளா இருக்கிறாங்க அதனால தலித்துகள் தான் இந்த பிரச்சனையை பேசணும் திரும்ப தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் ஏற்படுகிறது எல்லோருக்குமான பிரச்சனை ஏன் இது அண்ணா திமுக எடுத்து போராடக்கூடாது அந்த பதிமூணு நாள் என்ன பண்ணாங்க கடைசி நாள் போலீஸ் போய் அவங்களை கை வைக்கும் போது தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய் திறக்கிறாரு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பதிமூணு நாளில் தொடர்ந்து அண்ணா திமுக அந்த போராட்டத்தை தலையிட்டு வேண்டியதானே ஏன் தலையிடல அவங்க பிரைவேட்டைசேஷன் பண்ணாங்களா அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்றாங்க பதினைஞ்சு மண்டலங்கள பதினோரு மண்டலங்களை அவங்க தனியார் மையப்படுத்துறாங்க இல்லையா அதுக்கு அண்ணா திமுக அவருடைய பதில் என்ன அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு போட்டதே அதிமுக

தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை